ஜெபமே தேவையில்ல, ஜெபிக்காம அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டா நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனா ஜெபமே தேவையில்ல. இன்னும் சொல்ல போனா ஜெபத்தை விட மத்த காரியங்களுக்கு ரொம்ப பவர் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல இது எல்லாத்துக்கும் வேத வசனத்துல ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா வேத வசனத்தின் அடிப்படையில சொல்ல முடியாது, அனுபவத்தின் அடிப்படையில சொல்ல முடியும் அப்படிம்பாங்க. ஆனா உண்மையிலேயே வசனத்தின்படி பாத்தீங்கன்னா ஜெபம் எவ்வளவு முக்கியம் நம்ம வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலும் சரி, இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறு இந்த வசனங்கள்லாம் வாசிச்சா எதுக்கெல்லாம் ஜெபம் தேவை அப்படின்னு ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார். முதல்ல ஜெபத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இயேசுவே ஜெபிக்கிறார். இருட்டோடே எழுந்திருச்சு போய் ஜெபம் பண்ணாருன்னு மார்க் எழுதின சுவிசேஷத்துல இருக்கு. அதிகாலையில அவர் ஜெபம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி மத்தேயுல இருக்கு. ஏசாயா ஐம்பது நாள்ல தனிப்பட்ட முறையில அவர் தேவனோடு கூட ஜெபம் பண்ணாரு அப்படின்னு இருக்கு. இப்படி இயேசு கிறிஸ்துவே ஜெபத்துலதான் அவருடைய ஊழியத்தை செஞ்சிருக்கிறார். ஜெபம் எவ்வளவு முக்கியம் என்பதை நமக்கு காட்டி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம மத்தேயு பதினேழு இருபத்தி ஒண்ணு சொல்லுது, பிசாசை விரட்ட வேண்டும் என்று சொன்னால் இவ்வகையான பிசாசுகள் ஜெபத்தினாலும் உபவாசத்திலும் இன்றி ஓடாது. ஜெபமே தேவையில்லைன்னா எப்படி பிசாசு ஓடும்? ரெண்டாவது, நீங்கள் எதையாவது பெற்றுக்கொள்ள விரும்பினால், வசனம் தெளிவா சொல்லுது, என் நாமத்தினாலே ஜெபத்திலே நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப ஜெபம் ரொம்ப முக்கியம் அவருடைய நாமத்தினாலே பெற்றுக்கொள்வதற்கு. அதை விட முக்கியம், மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறுல ஆண்டவர் சொல்றாரு, உபத்திரவத்திற்கு முன்பு, அதாவது கெத்செமனேல அவர் ஜெபித்தாருன்னு இருக்கு. ஒரு தடவைக்கு மூணு தடவை கூட வேற அவர் prayer சப்போர்ட்டை கேட்கிறாரு. பிரேயருக்கு கூட வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக அப்படின்னு சொன்னா, அவர் மிகப்பெரிய உபத்திரவத்துக்குள்ளே கடந்து போக போறார். அந்த உபத்திரவத்திலே அவர் அந்த நிலை நிற்பதற்கு, அந்த உபத்திரவத்தை கடந்து போவதற்கு, ஜெயிப்பதற்கு ஜெபம் ரொம்ப அவசியம். உபத்திரவத்தை இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில உபத்திரவம் என்பது ஒரு பார்ட். உபத்திரவம் இல்லாம ஒரு பரிசுத்தனுடைய வாழ்க்கை இருக்காது. அவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலை உபத்திரவத்தை கடந்து, எல்லாருமே வந்து சிங்கக்கபிக்கு போகணும்னு கிடையாது, எல்லாருமே வந்து நெருப்புல தூக்கி போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில நம்ம அளவுக்கு அவனவன் திராணிக்கத்தக்கதான உபத்திரவத்துக்குள்ள நம்ம கடந்து போய்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த உபத்திரவத்திலிருந்து நாம கடந்து வந்து மீண்டும் ஆசீர்வாத நிலைமைக்கு வருவதற்கு ஜெபம் ரொம்ப அவசியம். ஜெபிக்கிற மனுஷன் தான் அதுல நிக்க முடியும். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இயேசுவே சொல்றாரு, அதே மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒண்ணுல கெத்செமனேல் தான், சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்க. வரும் சோதனைகளுக்கு நம்ம பலத்தோட நிக்கணும், அதுக்கு முன்னாடியே ஜெபம் பண்ணணும். அப்படின்னா நல்லா கவனிச்சு பாருங்க, இயேசுடைய வாழ்க்கை ஜெப வாழ்க்கை. ஒரு வல்லமை கிரியை செய்யறதுக்கு, விடுதலை ஊழியம் செய்யறதுக்கு பிசாசை துரத்தணும்னா ஜெபம் தேவை, சுகமளிக்கிறதுக்கு வேணும், அதை அப்படியே தாண்டி பார்த்தா உபத்திரவத்தில் நிக்கிறதுக்கு வேணும், எல்லாத்துக்கும் வேணும். கடைசியா வருகையை பத்தி பேசும்போது மார்க் பதிமூணு இருபத்தி மூணுல வருகையை பத்தி பேசும்போது, அந்த நாளை குறித்து நீங்க அறியாது இருக்கிறபடினாலே விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு வருகையை பத்தி பேசுறாரு. அப்போ வருகை வரைக்கும் ஜெபம் அவசியம். சரி, வருகையோட கூட ஜெபம் முடிஞ்சிருதா அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளிப்படத்துல அஞ்சாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், ஜப தூப வர்க்கமாகிய ஜப விண்ணப்பங்கள் பரலோகத்துல ஏறெடுக்கப்படுகிறது. பரலோகத்திலேயே ஜெபம் இருக்கு. இன்னைக்கு ஜெபமே தேவையில்லை அப்படிங்கிறவங்களுக்கு, ஜெபிக்க வேணாம்னு சொல்றவங்களுக்கு அவங்க மத்தியில வசனத்தின்படி நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். ஜெபம் உங்க வாழ்க்கையில மிக மிக அவசியம். தனிப்பட்ட வாழ்க்கையில அதுவும் ரொம்ப அவசியம். நான் எப்பவும் சொல்லுவேன், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அது உங்க ஊழியக்காரரோ எந்த ஊழியக்காரரையோ, அவர்கள் நாங்கள் எல்லோருமே உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஸ்பிரிச்சுவலி ஹெல்ப் பண்றதுக்கு தான் இருக்கிறோம். நீங்க ஜெபிச்சா கூட நாங்க ஜெபிக்கலாம், உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா உங்க வாழ்க்கையில ஜெப வாழ்க்கை உங்களிடத்துல தான் இருக்கிறது. நீங்க ஸ்பிரிச்சுவலி ஜெயிக்கிறது உங்க ஜெபத்துல தான் இருக்கு. நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறது உங்க ஜெபத்துல தான் இருக்கு. நிறைய பேருக்கு என்னன்னு கேட்டா, அந்த ஊழியத்துக்கு கொடுக்குறோம், இந்த ஊழியத்துக்கு கொடுக்குறோம், அந்த ஊழியக்காரரை தெரியும், இந்த ஊழியக்காரரை தெரியும், அவரு நம்ம வீட்டுக்கு வந்தா தங்கிட்டு போவாரு. ஒரு சிலருக்கெல்லாம் சர்ச்சுக்கு போறோம், மெம்பரா இருக்கிறோம், நம்ம சந்தா கட்டுறோம், அப்புறம் வந்துட்டு பாஸ்டருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. இதெல்லாம் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு போதுமானதல்ல. இதெல்லாம் வந்து சுத்தி இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு உங்க prayer ரொம்ப அவசியம். அதுவும் இந்த கடைசி காலத்துல உங்களை ரொம்ப பிஸியா வச்சுக்கிறான் பிசாசு. ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துட்டு அதுல ரொம்ப பிஸியாக்கி எல்லாரும் சொல்ற வார்த்தை ஜெபிக்கலையா, முந்தியெல்லாம் எங்க போனாலும் இன்று ஜெபித்தீர்களா, வேதம் வாசித்தார்களான்னு போட்டிருப்பாங்க. இப்பெல்லாம் அந்த கேள்வியே கிடையாது, ஜெபமே கிடையாது. ஜெபங்கிறது என்ன, இன்னைக்கு நம்ம சும்மா அப்படி எழுந்திரிச்சு உட்காந்து படுக்கையில ஒரு அஞ்சு நிமிஷம் பிரஷ் பண்றது கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்படியே எழுந்திரிச்சு உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணி முடிச்சிட்டோம்னா நம்ம ஜெபிச்சிட்டோம்னு அர்த்தம், அவ்வளவுதான். Satisfied, self satisfied. அதோட கூட தான் இன்னைக்கு ஜெப வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு இந்த தசமபாகம் காணிக்கை கொடுத்துட்டோம்னா அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருக்கும், பரலோகத்துக்கு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. நீங்கள் தேவன் உங்களுக்கு கொடுத்ததில் நீங்க திருப்பி கொடுத்திருக்கிறீங்க, அவ்வளவுதான் அந்த விஷயம். நீங்க நன்றி அறிதல் இருதயம் உள்ளவங்களா இருந்திருக்கிறீங்க. இதே மாதிரி புறஜாதியாரையும் நன்றி அறிதல் இருதயம் உள்ளவங்க இருக்கிறாங்க. அவங்க அவங்க கடவுளுக்கு கொடுக்கறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் எங்க வித்தியாசப்படுது? நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனை தேடுகிறீர்கள், ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல உட்கார்ந்து இருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் ஜெபம் அவசியம், டெய்லி. அதாவது இந்த சபை வாழ்க்கை இருக்குது, இது ரெண்டாயிரம் வருஷம் வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவிலிருந்து இப்ப வரைக்கும் ரெண்டாயிரம் வருஷம். ஒரு ஆச்சரியமான ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். என்ன தெரியுமா? முதல் ரெண்டாயிரம் வருஷம் இருக்கு இந்த பூமியில, ஆதாம் முதல் கொண்டு ஆபிரகாம் வரைக்கும், இன்னும் சொல்ல போனா நோவா வரைக்கும். கரெக்டா சொன்னா, நான் பைபிள வாசிச்ச போது ஆச்சரியமா இருந்துச்சு, ஒரு இடத்துல கூட ஜெபித்தார்கள்னு கிடையாது. ஆதாம்ல இருந்து நோவா காலம் வரைக்கும் ஜெபித்தாங்கன்னு கிடையாது. ஆதாம் தப்பு செய்யறாரு, ஆண்டவர் கேட்கிறாரு, பழம் சாப்பிட்டாயா அப்படின்னு கேட்கிறாரு. நான் விலக்கின கனியை புசித்தாயோ? அந்த இடத்துல மட்டும் ஒருவேளை ஆதாம் ஜெபித்திருந்தால், பாவ மன்னிப்பு கேட்டிருந்தால் அன்னைக்கு கதையே வேற. ஏவாள் பாவ மன்னிப்பு கேட்கல, ஜெபிக்கல.
அடுத்து அப்படியே வாங்க, காயின். காயின் இடத்துல வந்து கேட்கிறாரு, உன் சகோதரன் எங்கே? அவன் ரத்தம் என்னை நோக்கி கூப்பிட்டது. காயின் சொல்றான், சுதந்திரவாளியோ, ஜெபம் இல்ல. காயின் வம்சத்துல ஒருத்தன் வரான் லாமேக்கு. அவனும் சொல்றான், காயின் கொன்ன மாதிரியே நானும் ஒருத்தனை கொன்னுட்டேன். அவனும் சுயநீதி, எனக்கும் ஏழு தலைமுறை பாவம் சோமங்கிறான். இவனுக்கும் சுயநீதி இருக்கு, ஜெபம் இல்ல. அதுக்கப்புறம் அப்படியே வாங்க, இது வரைக்கும் யாரும் ஜெபம் பண்ணல, ஒருத்தர் கூட ஜெபம் பண்ணாங்கன்னு இல்ல. ஆபேல் ஆபேல் கொலை செய்யப்பட்ட போது எபிரேயருக்கு பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஆபேலின் ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசும் ரத்தம். ஆபேல் ரத்தம் கூப்பிட்டதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. எப்படி கூப்பிட்டுச்சு, என்ன கூப்பிட்டுச்சுன்னு தெரியல, ஆனா கூப்பிட்டுச்சு. ஒருவேளை நீங்க அதை பிரேயரா கூட வச்சுக்கலாம், ஒரு ஜெபமா கூட வச்சுக்கலாம் வெளியே. மத்தபடி உயிரோடு இருக்கும் போது எந்த மனுஷனும் ஜெபம் பண்ணான்னு இல்ல. ஏனோக்கு கூட அவன் தேவனோடு கூட சஞ்சரித்தான் இருக்கு, மேபி ஜெபம் பண்ணி இருக்கலாம். அதுக்கப்புறம் எபிரேயர்ல சொல்லும் பொழுது அவன் முன்னறிவித்தான், ஊழியம் பண்ணான்னு இருக்கு, மேபி ஜெபம் பண்ணி இருக்கலாம். நோவா பத்தி சொல்லும் போது நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவான்னு ரெண்டு பேருல வருது. அவரும் ஜெபம் பண்ணாருங்கிற வார்த்தை வரல, மேபி ஜெபித்திருக்கலாம், நமக்கு தெரியாது. இந்த மூணு பேரை தவிர, ஆபேல், ஏனோக்கு, நோவாவை தவிர மத்த யாருமே, அதாவது பாவம் செய்தவங்க விழுந்து போனவர்கள்ல யாருமே ஜெபம் பண்ணாங்க மன்றாட்டாங்கன்னு இருக்காது. அப்படின்னா கணக்கு பாத்தீங்கன்னா முதல் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பூமியில ஜெபமே இல்ல, ஜெபமே ஏறெடுக்கப்படல, கர்த்தரை நோக்கி ஒருத்தன் கூட கூப்பிடல. அதனாலதான் கர்த்தர் என்ன பண்றாருன்னா பிரமாணம்னு ஒண்ணு கொண்டாடுறாரு. கொண்டு வந்து எல்லாரும் என்னை நோக்கி பார்க்கணுங்கிறதுக்கு கொண்டு வராரு. ஏன்னா பிரமாணம் வந்துச்சுன்னா பலி வரும், பலி வந்தா தேவங்கிட்ட போவாங்க, அங்க தூப வர்க்கம் ஏற்க இருக்கப்படும். தூப வர்க்கம் என்பது ஜெபத்திற்கு அடையாளம். சோ ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரம் வருஷம் யோசிச்சு பாருங்க, முதல் ரெண்டாயிரம் வருஷம் பூமியில இருந்து ஜெபமே இல்ல, ஒரு prayer கூட இல்ல. மேபி இந்த மூணு பேர் பண்ணி இருக்கலாம், அதுவும் அவங்க பண்ணாங்க நாங்க இல்ல. அதற்கு பிறகுதான் ஆபிரகாம் வராரு. ஆபிரகாம் வரும்போது ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருஷத்துக்கிட்ட வந்துருது பூமி. ரெண்டாயிரம் வருஷமாக ஜெபம் இல்லாத ஒரு பூமி. அதே மாதிரி தான் இன்னைக்கும் இருக்கு. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை எடுத்து பாருங்க, எவ்வளவு நாள் நீங்க ஜெபம் பண்ணி இருக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு prayer டைம்னு ஒண்ணு இருக்கா? எல்லாத்துக்கும் டைம் இருக்கு. சாப்பிடறதுக்கு முன்னாடி மாத்திரை போடணும் நல்லா தெரியுது இல்ல? சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரம் உட்கார்ந்து இருக்கணும் டாக்டர் சொல்லி இருக்கிறாரு. Daily doctor half an hour walking போக சொல்லி இருக்கிறாரு. ஆன்லைன்ல போய் கரெக்டா லாகின் பண்ணணும், இல்லைன்னா எனக்கு வந்து அங்க அப்ரைசல்ல பிரச்சனை வரும். இதெல்லாம் டைமா பக்காவா பண்ண தெரியுது. ஜபத்துக்கு எங்க நேரம்? ஒரு வியாதி வந்துட்டா டாக்டர் சொல்றதை அப்படியே கேட்கிறோம். ஒரு சம்பளம் கொடுக்கறாங்கன்னு சொல்லி மேலதிகாரிகள் சொல்றதை அப்படியே கேட்கிறோம். ஆனா சர்வ வல்லமை உள்ள தேவன் அதிகாலையில் என்னை தேட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாரு, கேட்டோமா? காலை தோறும் அவருடைய கிருபை புதிதா இருக்கிறதுன்னு சொல்லி இருக்கிறாரு, கேட்டோமா? அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான்னு சொல்றாரு, கேட்டோமா? இல்ல. இன்னைக்கு நம்முடைய ஆண்டவர் நம்ம மேல கிருபையா இருக்கிறத நம்ம எக்ஸ்கியூஸா எடுத்துக்கிறோம். அதான் வசனம் சொல்லுது, அவருடைய கிருபையை ரட்சிப்பு என்று எண்ணுங்கள்.
நாம இன்னைக்கு என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் காலை வேளையில காத்து கொண்டிருக்கணும். தேவ சமூகத்துல சங்கீதக்காரன் சொல்றான், என் ஆத்துமா குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பதாகவே விழித்துக் கொள்ளுகிறதுன்னு சொல்றான். அப்படின்னா என்ன? அலாரம் வைக்கிறதுக்கு முன்னாடி அவன் ஒரு அலாரம் பிக்ஸ் பண்றான். டைம் காலைல நாலு மணிக்கு எழுந்திரிப்பேன், அஞ்சு மணிக்கு எழுந்திரிப்பேன், கர்த்தரை நான் வந்து துதிக்க போறேன், டைம் பிக்ஸ் பண்றான். அதற்கு முன்பதாகவே என் ஆத்துமா விழித்துக் கொள்ளுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மூணு மணி, நாலு மணி, அஞ்சு மணி டைம் பிக்ஸ் பண்றானா, அந்த டைமுக்கு முன்னாடியே அவனுக்கு தூக்கம் கலைஞ்சு கர்த்தரை துதிக்கிற துதி ஆத்துமாக்குள்ள வந்துருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? என் சரீரத்தை பார்க்கிலும் ஆத்துமா இன்னும் வேகமாய் கர்த்தரை துதிக்க தொடங்குகிறது. எப்பவுமே சரீரம் பலகீனம் தான். காலையில ஏந்திரிச்சு அஞ்சு மணிக்கு நீங்க ஜெபம் பண்ணணும்னு அலாரம் வச்சிருப்பீங்க, நீங்க ஏந்திரிப்பீங்க. ஆனா உங்க சரீரம் சொல்லும், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு சொல்லும். அந்த கொஞ்ச நேரங்கிற சரீரம் சொல்லக்கூடிய அந்த எண்ணத்தை உடனே அந்த இடத்துல நீங்க மறுப்பு தெரிவிச்சு, இல்ல நான் கர்த்தரை துதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எழுந்திருச்சு உட்கார்ந்து ஒரு சின்ன ரெஃப்ரெஷ் ஆயிட்டு நீங்க ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. அதற்கு பிறகு உங்கள் சரீரம் உங்க கண்ட்ரோலுக்கு வந்துரும். கொஞ்ச நாள் தான் இந்த போராட்டம் இருக்கும். உங்க ஆவிக்கும் உங்க சரீரத்துக்குமான போராட்டம் இது. நீங்க ஏந்திரிக்கும் போது உங்க சரீரத்தை உங்க ஆவி உற்சாகமா உள்ளது, அது ஏந்திரிக்கும். உங்க சரீரம் கொஞ்சம் தடுக்கும், இன்னும் ஒரு அரை மணி நேரம், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தூங்கலாம். நீங்க கண்ணை முழிச்சு பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, பாத்தீங்கன்னா காலைல ஏழு மணி ஆயிருக்கும். சே, அதுக்குள்ளேயே இவ்வளவு நேரம் ஆயிருச்சு. இங்கதான் உங்க சரீரம் உங்களுக்கு விரோதமா போராடும். நீங்க அந்த நேரத்துல மட்டும் எழுந்திருச்சு நல்லா ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட ஒரு அரை மணி நேரம் தூங்குங்க. prayer எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் தூங்குங்க. அது கூட நான் நான் சொல்லுவேன். ஏன்னா சிலர் சொல்லுவாங்க, காலையிலே எழுந்திரிச்சுட்டு அந்த நாள் ஃபுல்லா எனக்கு ஒரு மாதிரி ட்ரௌசியா இருக்கு, தூக்க கலக்கமா இருக்கு, ஒரு அரை மணி நேரம் தூங்க, இல்ல மத்தியானத்துல அரை மணி நேரம் தூங்கலாம், தப்பே கிடையாது. ஆனா காலையில கர்த்தரை தேடுதல் வெரி இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு உள்ள தலைமுறைக்கு நான் பெற்றோருக்கு சொல்லுகிறேன், இன்னைக்கு உள்ள தலைமுறைக்கு, அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு தயவு செய்து இந்த அதிகாலையில எழுந்திருக்கிறத சொல்லி கொடுங்க. ஏன் இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஒன்பது மணிக்கு ஆன்லைன் கிளாஸ்னா எட்டரைக்கு தான் எழுந்திருக்குது. எட்டரைக்கு எழுந்திருச்சு அப்படியே குளிக்கிறதெல்லாம் கிடையாது. அதாவது நமக்கெல்லாம் ஸ்கூல்ல நல்ல பழக்கம் சொல்லி கொடுத்தாங்க, பைபிள்ல உள்ளதான் அவங்க வேற விதமா சொல்லி கொடுத்தாங்க. கூழானாலும் குளித்து குடி, காலைல எழுந்திரிக்கும் போதே குளிச்சிடணும், அப்படியே ஆடையை நல்லா துவைச்சி போடணும், சுத்தமானதை உடுத்து. இதெல்லாம் நம்ம ஆண்டவர் சொன்னாரு, நம்மள சுத்தமா வச்சுக்க சொன்னாரு, நல்ல ஆகாரம் சாப்பிட சொன்னாரு, நீட்டா இருக்க சொன்னாரு. ஆனா இன்னைக்கு காலையில எழுந்திருச்சு அப்படியே பிரஷ் பண்ணிட்டு வந்து நேரா ஆன்லைன் கிளாஸ்ல உட்காருது, அங்கேயே காஃபி சாப்பிடுது, அங்கேயே பூஸ்ட் குடிக்குது, அங்கேயே சாப்பாடு டிஃபனும் சாப்பிடுது. அந்த நேரத்துக்கு மட்டும் வீடியோவை கட் பண்ணிக்குது. இது நடக்குது. எப்படி இந்த பிள்ளை நாளைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரும்? ஆன்லைன் கிளாஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பெற்றோர் உங்க பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்களா?
எட்டு மணிக்கு எழுந்திருக்கிற பிள்ளைய ஒரு அஞ்சரை மணிக்கு எழுந்திருக்க சொல்லுங்க, ஆறு மணிக்கு எழுந்திருக்க சொல்லுங்க. ஒன் ஹவர் உட்கார்ந்து முழங்கால் போட்டு பைபிளை வாசிக்க சொல்லுங்க, ஒரு ஜெபம் பண்ண சொல்லுங்க. இல்லாம உனக்கு காஃபி இல்லைன்னு சொல்லுங்க. முதல்ல அவங்க தகராறு பண்ணுவாங்க. நான் சொல்லுவேன், அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நீங்கள் எவ்வளவு கண்டிப்பா வேணா இருக்கலாம், அவங்களை திருப்பி கொண்டு வரணும். ஏன் தெரியுமா? ஒருவேளை படிப்பு இல்ல, ஒரு நாள் ஆப்சென்ட் ஆனா கூட பரவாயில்ல, அதை நீங்க பாத்துக்கிட்டு எழுதிக்கலாம், யார்ட்டையாவது கேட்டு வாங்கி எழுதிக்கலாம். ஆனா உங்களுடைய ஆத்மா, உங்க பிள்ளைகளுடைய ஆத்மா வீணாய் போனால் என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கடைசி காலத்துல ஜெபம் மறக்கப்பட்ட ஒரு எக்ஸசைஸ், ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸ். பெரியவங்க எல்லாம் இன்னைக்கு பாருங்க, அறுபது வயசுக்கு மேல ரிட்டையர் ஆன பிறகு காலையில ஆறு மணிக்கு அஞ்சரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு உட்காந்து ஜெபம் பண்ணுவாங்க. உடனே இங்க இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் என்ன தெரியுமா சொல்றாங்க? அவங்களுக்கு தூக்கம் வரல, வயசாகி போச்சு, அதனால உட்காந்து காலையிலேயே எழுந்திரிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க, போன ஜெனரேஷன்ல நம்முடைய பெற்றோர் நமக்கு சொல்லி கொடுத்த மிக முக்கியமான விஷயங்கள்ல ஒண்ணு, ஆவிக்குரிய குடும்பத்திலயா இருக்கட்டும், ஏன் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் சொல்ற கிறிஸ்தவ குடும்பங்கள்ல கூட சரி, காலையில எழுந்திருச்சு பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணா தான் காஃபின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கிடையாது. அது கூட ஒரு படி மேல போய் சில இடத்துல இன்னைக்கு என்ன பைபிள் வசனம் வாசிச்ச சொல்லுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு செல்லங்கிற பேர்ல நாம பிசாசின் கையில பிள்ளைகளை ஒப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். படிப்புக்கு செல்லம் கொடுங்க, தப்பு கிடையாது. இந்த படிப்பு இல்லாட்டி இன்னொரு படிப்பு கூட படிச்சுக்கலாம். வாங்கி கொடுக்கறதுல செல்லம் கொடுங்க, நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம தான் வாங்கி கொடுக்கிறோம். சாப்பாடு விஷயத்துல கூட செல்லம் கொடுங்க, தப்பு கிடையாது. ஆனா ஸ்பிரிச்சுவல் விஷயத்துல நோ காம்ப்ரமைஸ். இதுதான், இப்படித்தான் ஆண்டவரே அப்படித்தான் சொல்றாரு. பிள்ளைகளுக்கு உன் சொத்தை மொத்தம் கொடு, அது ஒண்ணும் தப்பே கிடையாதுங்கிறாரு. ஆனா நான் உனக்கு செய்ததை உன் பிள்ளைகள் காதுபட வாசி, உன் பிள்ளைகளுக்கு எழுதி கொடு, வலது கைகளிலே எழுதி போடு, நெற்றிகளுக்கு நடுவுல எழுதி போடுங்கிறார். காரணம் என்ன? இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன் ஸ்பிரிச்சுவலி வீக். அதுல மெயின் வீக் எது? prayer. இன்னைக்கு பிரேயரே கிடையாது. முழங்கால் போட முடியுதா இன்னைக்கு உள்ள பிள்ளைகளுக்கு? முன்னாடி உள்ள பரிசுத்தவான்கள் பாருங்க, வீட்டுல உள்ளவங்களை பாருங்க, நேர் முழங்கால்ல ஒரு மணி நேரம் நிப்பாங்க, அரை மணி நேரம் நிப்பாங்க. இப்ப இருக்கிற பிள்ளைகளுக்கு நேர் முழங்கால்னா என்னன்னே தெரியாது. ஒண்ணு உட்கார்ந்து இருக்கு, இல்ல சாஞ்சிருக்கு. ஏன் முழங்கால் போடணுமா அவசியமா? இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் கேள்வி கேட்கறது இவங்களுக்கு ஏத்த மாதிரி. அதான் வசனம் சொல்லுது இல்லையா, தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தெரிந்து கொண்டார்கள்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு இவங்களுக்கு ஏத்த மாதிரி கடைசி காலத்துல சில ஊழியக்காரங்களும் வந்து நீ ஜெபம் பண்ண வேண்டாம், ஜெபம் பண்ணாதான் எதுக்கு, ஜெபம்லாம் அவசியம் இல்லை, அதை விட ரெண்டு டான்ஸ் போடு, நீ ஜெபத்தை காட்டில அதுக்கு பவர் இருக்கு, நீ ஃபாஸ்டிங் பண்றதை விட ரெண்டு பாட்டு பாடு அதுக்கு பவர் இருக்கு, இப்படி சொல்லி நம்ம பிள்ளைகளை ஜெபிக்க விடாம கெடுத்து அதையும் தாண்டி நம்ம பிள்ளைகளுக்கு இன்னைக்கு முழங்கால் போறதுன்னா என்னன்னு தெரியாது, நேர் முழங்கால்னா என்னன்னு தெரியாது, தேவனை நோக்கி ஜெபிக்கிறதுனா என்னன்னு தெரியாது. ஒரு ஜெனரேஷனே ஸ்பிரிச்சுவலி ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கு. தயவு செய்து சொல்றேன், இன்னையிலிருந்து முடிவெடுங்க. காலையில உங்க பிள்ளைகளை நீங்களும் எழும்புங்க. எழுந்திருச்சு தேவ சமூகத்துல ஒரு ஹாஃப் அன் அவர். இப்பவும் சொல்றேன், இந்த அரை மணி நேரம் ப்ரோக்ராம பார்த்துட்டா இது உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ஜெப வாழ்க்கைக்கான ஆல்டர்னேட் நினைக்காதீங்க. இது ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் ப்ரோக்ராம், அவ்வளவுதான். அதிகாலையில் எழுந்திருக்கணும், தேவ சமூகத்துல உட்காரணும். ஒரு அரை மணி நேரமாவது உட்காருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல உங்க பிள்ளைகளையும் எழுப்புங்க. புறஜாதியாரோட வீடுகள்ல பாருங்க, பண்டிகை நாட்கள் வந்தா காலைல அஞ்சு மணிக்கு எழுப்பி பிள்ளைகளை உட்கார வச்சு தலையில எண்ணெய் தேய்ச்சி அவங்கள புது ட்ரெஸ் போட வச்சு கூட்டிட்டு போறாங்க. ஒரு சில மார்க்கத்தார பாருங்க, இரவுல அவங்களுடைய வழிபாட்டு தலங்களை கூட்டிட்டு போய் நைட் எல்லாம் முழிக்க வைக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு முழிச்சிருந்தா ஆசீர்வாதம்னு சொல்லி பிள்ளைகளை முழிச்சிருக்கு. நம்ம பிள்ளைகளை பாருங்க, காலையில அதிகாலை எழுந்திருக்கிறதே கிடையாது. காலை இன்னொரு என்னன்னே தெரியாது. ஆகவே தயவு செய்து நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன், நீங்களும் உங்களுடைய ஜெப வாழ்க்கையில ஸ்ட்ராங் ஆகுங்க. எவ்வளவு சம்பாரிச்சாலும் எவ்வளவு சேர்த்தாலும் ஜெபிக்காம ஒண்ணும் நடக்காது. இதோடைய பாதுகாப்பு உங்க ஸ்பிரிச்சுவல், உங்களுடைய உலக பாதுகாப்பு ஸ்பிரிச்சுவல் வளையத்துக்குள்ளதான் இருக்கு. இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் வளையம் ஸ்ட்ராங்கா இல்லாட்டி உங்க உலக ஆசீர்வாதத்தை பிசாசு ஈஸியா தூக்கிட்டு போயிடும். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன்.